ஜோதிகா சார் எந்த ஃபங்க்ஷன் கொடுத்தவ? அம்பானின்ற ஃபங்க்ஷனை கொடுத்து அந்த சாரி இது இங்கே பாருங்க. அம் ம் எல்லாம் இருபதாயிரம் புதுசாக வந்திருக்கு. எங்கள் பிள்ளைகளுக்கு பாருங்க, சாரி கட்ட தெரியாது. அம்மா மாரி கட்டி கொடுத்தாவே அம்மா மாதிரி சாரி கட்ட மறந்து போச்சுன்னு கேட்டால் பாருங்க. அப்புறம் என்ன இப்போ என்னென்னு சொன்னால், இந்த நயன்தாரா சாரியில் நான் கை வச்ச பெரிய பிரச்சனையாக வரப்போ, அகில உலக மகா பிரச்சனையாக வரப்போ. பாருங்க, இந்த சாரி இருபது ரூபா. தலையை காணி, ஏனென்றால் தலைமறைவு. அதுதான் இதுகளில் பார்க்க எந்த காதலிக்கு வேண்டி கொண்டு போய் கொடுக்க போகிறேன். srilanka வுக்கு நாளைக்கு போகிறேன் இல்லோ. இது இருபத்தஞ்சு யூரோ. இந்த சங்கிலியும் இதுவுமா ரெண்டு சேர்த்து இருபத்தஞ்சு யூரோ. ஓகே, ரெடியா? வணக்கம் அன்பான உறவுகளே, மீண்டும் ஒரு முறை EVA BEAUTY & TEXTILESக்கு வந்திருக்கிறேன். என்னத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம். நான் போன முறை நான் நினைக்கிறேன் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு மாதம் இருக்கும் ஒரு காணொலி எடுத்து போட்டேன் நான். அதற்கு பிறகு நிறைய பேர்கள் அங்கே விஜயம் செய்திருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் பொருட்கள், டெக்ஸ்டைல்ஸ், உடுப்புகள் எல்லாம் சரியான மலிவாக சரியான மலிவாக போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் வந்து இறங்கி இருக்குது புதுசாக. அதுகளையும் ஒருக்கா காண்பிக்கிறதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். வாருங்க, நாங்கள் உள்ளுக்கு போய் என்னென்ன புடவைகள், டெக்ஸ்டைல்ஸ், அணிகலன்கள் இருக்குதாண்டு போய் பார்ப்போம். வாருங்க வாருங்க, நீங்களும் போய் பார்ப்போமா. பெண்களுக்கான இது என்னென்னு சொல்கிறது, சுடிதாருன்னு சொல்கிறதா? சுடிதாரா பேர் தெரியல. நல்ல வேலைப்பாடுகளாக இருக்குது. இது புதுக்க வந்ததே. ஆ நிறைய வந்திருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் கேட்க அதிசயமாக இருக்குது. பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்லுவீங்க. பதினஞ்சு ஹீரோ, பத்து ஹீரோ பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா பதினஞ்சு ரூபாண்டா இலங்கை காசு இல்லை. நீங்கள் வந்து அது கணக்கு பார்த்து இங்கே பார்த்துங்களான்னு சொன்னால் பத்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு எத்தனை ஐம்பது சென்டி அறுபது சென்டி வந்து கணக்கு பார்ப்பீங்க இல்லை, பத்து பதினஞ்சு ஈரோக்களுக்குள்ள அழகான சுடிதார்கள் வந்திருக்கு. என்ன பார்க்க நல்லா அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வெள்ளை நிறத்தில் கருப்பு நிறத்தில் ஒரு வித்தியாசமான அங்கிகள் வந்திருக்கு. அங்கிகள் என்னன்னு சொல்கிற இதை இது என்னன்னு சொல்கிறீங்க நீங்கள்?
Top top.
Top. Okay, top வந்திருக்கேன். இது என்ன விலை?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. எப்படி மலிவாக எடுத்து போடுறீங்க? உங்களுக்கு கட்டுமா? ஆ இல்லை, நான் கேட்குறேன் என்னன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் மலிவாக கொள்வன செய்கிறீர்கள் போல இருக்கு. என்ன மலிவாக எடுத்து மலிவாக விற்கிறீர்கள் என்ன? ஓகே, கட் வந்திருக்கிறேன் பாருங்க. புதுசாக வந்திருக்கிற சாமான்களை பாருங்க எப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் நினைக்கப்படாது, இது என்ன இவரே வந்து எல்லாத்தையும் சொல்கிறார், இவரே வந்து இதுகளை எல்லாம் ப்ரெசன்ட் பண்ணுறாருன்னு சொல்லி இது என்னப்படாது. அவையிலே கேட்டுக்கொண்டின்னு இதுகளை ஒருக்கா நல்லபடியாக ப்ரெசன்ட் பண்ண சொல்லி. அப்போ சரி என்னோடு நான் செய்கிறேன். நான் சொல்கிறது பொய்க்காது, அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வேறு கடைகளுக்கும் போய் பார்த்துருப்பீங்கள், பொய்க்காது. என்னுடைய அந்த நம்பிக்கையில் தான் சொல்கிறேன். இவர்களுடைய கடைக்கு நான் முந்தி வந்திருக்கிறேன். முந்தி வந்த பிறகு நிறைய பேர் இந்த கடைக்கு வந்திருக்கிறேன். நிறைய பேர் நல்ல பொருட்களை நல்ல மலிவாக கொள்வனவு செய்து கொண்டு போயிருக்கிறேன். ஆனபடியால் அந்த துணியில் தான் திருப்பவும் இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். அது எனக்கு நேரடியாக டெலிஃபோன் அடித்து இந்த அட்ரஸும் கேட்டிருக்கிறேன். நான் இந்த அட்ரஸை பின்னுக்கு போடுறேன், அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அது பார்க்குறேன் இல்லையா. சரி, என்ன அடித்து கேட்குறேன், இந்த முறை அப்படியே அடித்து கேளாதீங்க. அங்கே டிஸ்கிரிப்ஷனில் அந்த அட்ரஸ் இருக்குது, இதில் எங்களுக்கு பார்த்துட்டு நேராக போங்க. பாருங்கள், இதெல்லாம் அழகான பெந்தனால். அழகான பெந்தனால் எப்படி வச்சிருக்குன்னு சொன்னால் பச்சை தங்க பவுன், பச்சை தங்க பவுன் போல கிடக்குது என்ன. ஆனால் பவுன் இல்லையாம். நான் கேட்டது சொல்லினா பவுன் இல்லை. இது என்ன விலை?
இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சி யூரோ. இரு இருபத்தஞ்சி யூரோ, இருபத்தஞ்சி யூரோ.
இது எடுத்துக்காங்க.
பாருங்க எவ்வளோ மலிவாக இருக்குது. இதில் வந்து இங்கே இந்த சங்கிலியில் கோத்து போட்டிருக்கிறேன். என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. நான் போட்டு பார்க்கட்டே. ஆ, ஆனால் பேருந்து கழட்டி தர மாட்டேனா?
ம் கொண்டு
என்னோட கன்னடங்களில் போட்டிருக்கிறேன்னு பேருந்து கழட்டி கொடுக்குறேன். இது வந்து
இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சி யூரோ. இந்த சங்கிலியும் இதுக்குமா ரெண்டு சேர்த்து இருபத்தஞ்சி யூரோ.
ஆமாம்
இது என்ன இது பே மலிவாக இருக்குது. இருபத்தஞ்சு ரூபா. இது எல்லாம் அப்படியா?
ஆமாம்.
ஓகே ஓகே, பிள்ளையா நினச்சி கொள்ளாதேங்கோ.
பிள்ளையார் நினச்சிக்கொள்ளாதீங்க, நான் போட்டிருக்கிறது வளவா வடிவாக இருக்குது தானே. போட்டிருக்கிறது பிள்ளையார் நினச்சிக்கொள்ளாதீங்க. அந்த காலத்தில எல்லாம் கல்யாண வீடுகளில் ஆண்களுக்கும் பதக்கம் போடுவினேன், ஆண்களுக்கும் பதக்கம் போடுவினேன், நல்ல அழகாக இருப்பினேன்.
ம்.
சரி, ஆனபடியால் இது என்ன பொம்பளை என்ற பதக்கத்தை நான் போட்டிருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் வேறு மாதிரி நினைக்கப்படாது. சரியோ? அப்போ அது ஒரு அழகு. மற்றது பாருங்க, இதில் கொஞ்சம் தோடுகள் போட்டிருக்கிறேன். இது என்னடா பின்னா பெரிய தோடாக இருக்குது, இது எந்த பக்கம் தூக்குறது?
ம். இப்படித்தான் இப்படித்தான்.
இப்படி தான் தூக்குறது என்ன?
ம்.
இது கொழுவுறதோ குத்துறதோ?
குத்துறதும் கொழுவுறதும்.
குத்துறதும் இருக்கு, கொழுவுறதும் இருக்கு என்ன? ஓகே, நல்ல அழகான தோடுகள். இங்கே பாருங்க, இது ஒரு ஒரு டிசைன். அப்படி நல்ல முத்துக்கள் பதித்து கல்லுகள், அந்த கலர் கல்லுகளும் பதித்து அழகாக போட்டிருக்கிறேன். வேறு என்ன இதுகளுக்கெல்லாம் இந்த
அதற்கு அட்டியல்.
அட்டிகளால் பதக்கங்கள் எல்லாம் இருக்குது.
ம்.
ஓகே, இங்கே பாருங்க. ம், சூப்பர். Okay, cut. நல்ல அழகான காப்புகள், பவன் காப்புகள், வைர காப்புகள், நல்ல கல் கலர் கல்லுகள் பதித்த பா காப்புகள் எல்லாம் அழகாக போட்டிருக்கிறேன், அழகாக விற்கிறேன். உண்மையாக அப்படியே ஒரிஜினல் தங்க பவன் மாதிரி தான் கிடக்கேனே. அப்படியே பச்சை தங்க பவன் வந்து வேகூசாக சொல்லலாம். சரியோ? அப்போ நீங்களும் இருக்கா வந்து விசிட் பண்ணி பாருங்க, நல்ல மலிவாக விற்கிறேன். நீல நிறத்தில் அழகான சூடுங்க.
இது உச்சி
ஓகே, இது என்ன ஞாபகம்? இது உச்சி பட்டம் என்ன?
உச்சிப்பட்டம் உச்சிப்பட்டம்.
உச்சி பட்டம். ஓகே, உச்சி பட்டம். உச்சி கிழிச்சா தான் அந்த பட்டம் போடலாமோ?
ம்.
ஆ, இந்த இதில் போடுறதா?
ம்.
சரியா, வடிவா இருக்கே. ஆ, நான் போடையில, சும்மா போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மற்றது இதெல்லாம் தோடு என்ன?
தோடு முச்சிப்பட்டம்.
தோடு முச்சி பட்டமோ பின்னா பெரிய தோடு. நான் நினைக்கிறேன் இந்த தோடு போட்டால் இங்கே கீழே தோளில் மட்டும் போல கிடக்கேனே.
ம். தோடு மட்டுமே காணும்.
தோடு மட்டுமே காணும். இப்படியெல்லாம் இப்போ புது புது டிசைனில் வந்து கொண்டிருக்குதாம். நான் ஒரு காரியம் செய்கிறது யோசிச்சிருக்கிறேன். சரியே, என்ன சொல்லுங்க? அப்போ இந்த தோடுகள் இதுகளையெல்லாம் பார்க்க என் காதலிக்கு வேண்டி கொண்டு போய் கொடுக்க போகிறேன். srilanka வுக்கு நாளைக்கு போகிறேன் இல்லோ, பேருந்து நீங்கள் பிள்ளையா நினைக்காதீங்கண்ணே, அங்கே காதலி இல்லை, என்னுடைய காதலியும் என்னோட வாரா.
இந்தியோட ஹலோ இந்தியோட ஹலோ
நான் srilanka srilanka வுக்கு போய் இது எடுத்து சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறேன் இந்த ஆண்டு சொல்லி. சரியா? பேருந்து நீங்கள் பிள்ளையாக கருதப்படாது என்ன, இது எனக்கு srilanka வுக்கு போய் நான் சந்தோஷமாக இருக்கல அது. சரியா? இது அவருக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். இலங்கையில் இருக்க என்ன ஏரியாவில் இங்கே இருந்து பண்ணி கொண்டு போவோம். மலிவாக இருக்குது என்ன நான் நினைக்கிறேன். இலங்கையோட ஒப்படைக்க இதுக்கும் அந்த விலைகளாக தான் இருக்கும். என்ன கணக்க விலை வித்தியாசம் வர வரும்னு நினைக்கல. பா தூடுகளாம் மினுங்குதான் வைரம் பூரை தண்டது. என்ன கல்லுகள்! எனக்கு ஒரு பெரிய அதிசயம் உண்டு, இந்த கல்லுகள் எல்லாம் இங்கே இருந்து எடுக்கிறாங்களே, என்ன மாதிரி தீட்டுறாங்களோன்னு சொல்லி. என்ன பெரிய கைப்பாடுகள் வேலைகள் என்ன, முத்துகள், முத்து வைரம், இந்த நவரத்னங்கள் இருக்குல்லோ அதுகளெல்லாம் அழகாக இங்கே இருக்குது. கட் நான் ஓகே பாருங்க, இங்கே பாருங்க,
இல்லை, இதெல்லாம் முப்பத்தஞ்சு அப்படியே போட்டு பாக்ஸ்.
எல்லாம் பிரமிக்க வைக்கக்கூடிய விதத்தில் நிறைய சாரிகள் வந்து சேர்ந்துருக்கு இப்போ புதுசாக. சரியோ? இதே இது என்னென்னு சொன்னால் அது சும்மா ஒரு இதுக்கு சாம்பிளுக்கு காட்டுறேன். ஆனால் உங்களுக்கு அங்கே இருக்குது அது நல்லபடியாக சாரிகள் என்ன மாதிரியான சாரிகள் இருக்குது, சாரி ப்ளவுஸ் அந்த முந்தான பக்கம் அதுகளையெல்லாம் நாங்கள் அந்த எடுத்து காட்டுவோம். பாருங்க, அப்படியே அங்கே போவோம் பாருங்க. இதில் கொஞ்சம் தோடுகள் இருக்குது என்ன. ஆ இதுதான் இப்போ நீங்கள் எடுத்து காட்டினது தோடுகள். ஆ இதுகளெல்லாம் சுடிதாரெல்லாம். சரியோ? இப்போ நாங்கள் திறந்து பார்த்து இது பண்ண முடியாது, அவ்வளவுக்கு செலெக்ஷன் இருக்குது. நான் பார்த்துருக்குறேன் என்ன. சரியோ? இதுகளெல்லாம் அப்படி அழகழகாக இருக்குது பாருங்க. இப்போ ஆம்பளைகள்ட்ட உடுப்பு இது என்ன சாமான்? இது பஞ்சு சுடிதாரா?
பஞ்சாபி சுடிதார் சுடிதார்
இது புது டிசைனில் வேறுங்க எல்லாம் இது போட்டு வந்திருக்குது. உங்கள்கிட்ட இந்த ஆண்களுக்கான உடுப்புகளும் வரப்போகுதுன்னு சொன்னீங்களே என்ன, எப்போ வருது?
ஒரு ஒரு ஒன் வீக்கில் வந்துடும்.
ஒன் வீக்கில் வந்துடும் என்ன. அப்போ நான் அதை வந்து கட்டாயம் எடுத்து போடுவேன் ஆண்களுக்கான உடுப்புகளை.
இதெல்லாம் நாலு யூரோ.
இதெல்லாம் பாருங்க, அடுக்கி வச்சு கிடக்கு, அடுக்கி வச்சு கிடக்கு. என்ன சாமான்? தோடுகள். இப்போ நீங்கள் ஒவ்வொரு கலர் சாரி வேண்டுறீங்களோ, ஒவ்வொரு கலர் சாரி, ஒவ்வொரு கலர் பஞ்சாயி போடுறீங்க, சுடிதார் போடுறீங்க, அதுக்கேற்ற விதம் விதமாக பாருங்க. ஒவ்வொரு கலர்லையும் அப்படியே மணிகள் தூங்குதான் பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக, பெருசு சின்னன் அப்படியே அழகாக இருக்கு.
வெளியில் எடுத்திருப்பேன் எடுத்திருப்பாரு நினைக்கிறேன்.
என்ன சரி வாங்க இங்காலே கட். இங்கே பாருங்க, அழகான வளையல்கள், கலர் கலரான அழகு வளையல்கள். இப்போ நீங்கள் இந்த இந்த விழாக்களுக்கு அதுகளுக்கு இந்த பரிசம் போடுற விழா, மற்ற என்ன வளகாப்பு, அதுகளுக்கெல்லாம் நிறைய இருக்குது. சரியா, நிறைய இருக்குது. மறக்காமல் பாருங்க, வந்து இருக்க பாருங்கோ, பார்த்துட்டு வேண்டுங்க. ஒன்றும் நீங்கள் வேண்ட வேண்ட அவசியம் இல்லை, இருக்க வந்து பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், பொருட்கள் பிடிக்கும், அதே நேரத்தில் விலையும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த காப்புகள் இதுகள் இந்த இந்த இதில் போய் மேலே பேரம்மா கொஞ்சம் கண்டு வச்சுருக்கேன், அதை அப்படியே எடுத்துட்டு வா. நல்ல அழகாக இருக்குன்னு உடைகள், நல்ல உடைகள் அணிந்து கொண்டு பாருங்க. நான் வந்து இதை வந்து வேண்டினான் என்னுடைய காதலிக்கன்று சொல்லி தான் வேண்டினது. இதில் ஒரு பொம்பளை எது பிடிச்சு கொண்டுதோ அந்த பொம்பளை போட்டு விடுவோம். இது நல்ல வடிவாக இருக்குது, இப்போ போடுவோம் என்ன அழகாக இருக்கா? ஆ சரி சரி. அப்போ தலையை காணையில் ஏனென்றால் தலைமறைவு அதுதான் அதுதான் நடந்தது. சரியோ, அப்போ பிரச்சனை இல்லை தானே? ஆ பாருங்க, அடுத்த என்ன மாதிரி விஷயத்துக்கு போவோம்.
நீங்கள் வண்டி ஏற்கணும்
நான் கொழுவுறது காணாத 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 கொழுவுறது காணாத.
எங்களுக்கு.
இது இப்படி என்ன சரியா இருக்கா?
நோ நோ நோ.
சாரி சாரி என்னது கட்டியிருக்கிறேன்னு சொல்லுங்க. ஆபம் நீங்கள் எல்லாம் தப்பாக நினைக்கிறீங்களா? என்னென்ன பார்த்தேன்ன நான் இப்படி இதுன்றதால பார்த்து தப்பாக நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. சரியோ, அது எனக்கு அழகு அலங்காரம் எல்லாம் பிடிக்கும். இதை உங்களுக்காக வேண்டி தான் நான் கொடுத்துருக்குறேன். சரியோ, வேறு தப்பாக நினைக்கப்படாது. இது வந்து என்ன சொல்லுங்க ஆப்பம், விலை ஈஸியாக எடுத்து போட்டேன். எப்படி எடுத்து நான் சொல்லுங்க ஆப்பம், ரெடிமேட்டாக சாட்சி வச்சுருக்கிறேன். இப்படி என்ன நிறைய வெரைட்டிகள் இருக்குது. அது எல்லாம் கொண்டு எடுத்து போட்டு இப்போ இப்போத்தி பொம்பளைகளுக்கு பாருங்க, பிள்ளைகளுக்கு பாருங்க, சாரி கட்ட தெரியாது. அம்மா மாரி கட்டி கொடுத்தாவே அம்மா மாதிரி சாரி கட்ட மறந்து போச்சுன்னு கேட்டால் பாருங்க என்ன. ஆனால் இந்த விழாக்கள் விசேஷங்களில் அந்த மாதிரி உடுத்து கொண்டு வருவேன் பாருங்க, பா ஒரு கலக்கத்தான் தான் இருக்கும். அப்போ அவைகளுக்காக வேண்டி தான் இந்த சாரிகள் இப்படி செய்து தந்துங்கினேன். நீங்களும் உங்களுக்கு விரும்பினால் வந்து வேண்டுங்க, வந்து வேண்டி சும்மா கட்டி கொண்டு போய். இது என்ன விலை இந்த சாரி?
இதே மாதிரி தச்சும்.
நாற்பது யூரோ. இப்போ நல்ல டிசைன், நல்ல புதுமையாக இருக்குது. வேறு வேறு டிசைனாலையும் இருக்குது தானே. ஓகே, அப்போ நீங்கள் பாருங்க, இப்போ டெலிஃபோன் அடிக்குங்கோ, அடித்து போட்டு வந்து வேண்டிக்கொண்டு போங்க. சரியா? ஏன் நீங்கள் சாரி கட்டுறதை பற்றி யோசிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா கட்ட தெரியான்னு சொல்லாதேங்க. என்ன ஒவ்வொரு ஃபங்க்ஷனல், பர்த்டே ஃபங்க்ஷன், கல்யாண வீடு, மற்ற ஒரு நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் நாங்கள் எங்கள்ட பாரம்பரிய உடை, எங்கள்ட கலாச்சாரத்தை காட்டுறதுக்காகவும் உங்களுடைய அழகை மிகப்படுத்தி காட்டுறதுக்காக வேண்டியும் இந்த சாரிகளை நீங்கள் தண்டு கொண்டு போகலாம். சரிதானே? நான் இப்போ கழட்ட போகிறேன்னா நிறைய இதாண்டு கழிஞ்சு கொண்டு இருக்க சரி சரி வராது.
காற்று எல்லாம் இருபது ரூபா தான்.
பாருங்கள், இந்த சாரி இருபது ரூபா. பூ, எனக்கு இந்த சாரிக்கு விரிக்க பயமாக கிடையாது சொல்லுங்க. அப்போ திருப்பி அதே மாதிரி மடிச்சு வைன்னு சொன்னால் என்ன மாதிரி எனக்கு மடிச்சு வைக்க தெரியாது என்ன. சரிங்க, இது என்ன? இது கீழ்கரை என்ன? கீழ் கீழ்கரை, இது மேல்கரை. எழுதுங்க. மற்ற இதில் வந்து இந்த சாரி ப்ளவுஸ் எங்கே இருக்குது? முந்தானே இதில் ஒரு பகுதி இருக்குது வேறு கலரில். இது பாருங்க.
இது ப்ளவுஸ் பீஸ் ஆக்கும். முந்தானியை விடுங்க.
ஓகே ஓகே, அதில் நிறைய இருக்குது. இதை விரித்து எடுத்து பார்க்க இல்லாது அவ்வளவுக்கு எனக்கு பக்குவம் காணாது. இருபது ஈரோ, இருபது ஈரோ.
இது என்ன?
இது பாருங்க, இது உண்டு அப்படி. இது இருபது.
ம் எல்லாமே இருபது ரூபா.
ஆ, நான் அப்படியே மெர்சல் ஆகிட்டேன். இருபது ஈரோன்னு சொல்ல யாருக்கு வேண்டி கொடுக்கலாம்னு சொல்லி எனக்கு ஒரு அந்த இது ஓடிக்கொண்டிருக்குது. என் ஆள்கிட்ட எக்கச்சக்கமான சாரிகள் இருக்குது. இருந்தாலும் வருஷத்துக்கு ரெண்டு மூணு சாரி புதுசாக வந்து இறங்கி கொண்டு தான் இருக்குது. இது இருபது வேண்டால் வேண்டி கொண்டு போய் கொடுப்போம் என்ன. சரிங்க, பாருங்க. ம், எல்லாம் இருபதாயிரம்
நிறைய வந்துருக்குது. இன்னும் வந்து ஒன்றும் இருக்குது.
புதுசாக வந்திருக்கு. இருபது ரூபாண்டா சிலோன் காசுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் என்ன.
ம்
ஆறாயிரம் ரூபாய்க்கு அங்கே வேண்டலாமே என்ன தெரியலையா. இங்கே பார், பவுன் கலர், பவுன் கலர் இப்படித்தான் நின்று. இப்போ கிட்டடியில் ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு பொம்பளை கூரைச்சாரி எடுத்து கொண்டு வந்தவன். ஆனால் நியாயமான விலையாமா, எக்கச்சக்கமான காசு.
இந்தாங்க, இது இருபது ரூபா.
ஆ, ஏடா நான் இப்படி கண்டு தெரிஞ்சிருந்தால் அவைகள் அங்கே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி இங்கே இருபது ரூபாய்க்கு வேண்டி கொடுத்துருப்பேன். என்ன ஆ எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு கலரில் மின்னு மினுங்குது. வெள்ளி, தங்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம், அப்படி ஒவ்வொரு கலரில் இந்த சாரி.
இது ஜோ ஜோதிகா
ஜோதிகா வண்டியா?
ஜோதிகா ஃபங்க்ஷனுக்கு கொடுத்த சார்.
ஜோடியா சாரி.
ஜோதிகா சார் எந்த ஃபங்க்ஷன் கொடுத்தவ?
அம்பானின்ற.
அம்பானின்ற ஃபங்க்ஷனை கொடுத்த அந்த சாரிக்கு எது? இங்கே பாருங்க, அம்பானின்ற ஃபங்க்ஷனை கொடுத்தா ஜோதிகா அந்த சாரியாம் இதான் இருபது பாருங்க, எவ்வளோ மலிவாக வேண்டி கட்டி கொண்டு போயிருக்கிறான்.
இருபது யூரோ.
பெரிய லெவலாக நிற்கிறான் அவன் அங்கே. பாருங்க, இந்தியா இருபது யூரோ, இருபது யூரோ. அடேப்பா, சூப்பர் சூப்பர் கட். இதுதான் நயன்தாரா, நயன்தாரா சாரி. இப்போ என்னென்னு சொன்னால் இந்த நயன்தாரா சாரியில் நான் கை வச்ச பெரிய பிரச்சனையாக வரப்போகுது. அகில உலக மகா பிரச்சனையாக வரப்போகுது. விக்னேஸ்வரன் என்னட்ட வரப்போகிறான், என்னண்டா ஒன்று சாரியில் கை வைப்பேன்னு சொல்லிட்டு. சரி, இது அவ உடுத்த மாடல் சாரியா வேறு ஒருத்தரும் தப்பாக நீங்கள் தப்பாக நினைக்கிறீர்கள் எல்லாத்தையும். என்ன தப்பாக நினைக்காதீங்க என்ன. ஓகே சரி, மயிலா கலர் பா.
இது மயில் சாரி. ம்.
ம் சரி, ஓகே கட்டம்மா. ஓ நான் இங்கே விட மாட்டேனே அவன் என்ன
ஏர்போர்ட்டில் பாருங்க.
ஏர்போர்ட்டில் ஏர்போர்ட்டில் ஏதோ கொண்டு வரணும்னு சொல்லி என்ன பிளாக்மெயில் பண்ணினார். மற்றது இங்கே விதம் விதமாக தச்சு கொடுக்கணும், தையல் வேலைகள் செய்து கொடுக்கணும். எப்படி என்று சொன்னால், எங்களை நீங்கள் சாரியை வேண்டினால் இந்த ப்ளவுஸை வெட்டி தச்சு ப்ளவுஸ் தைச்சு தருகிறேன். என்ன சாரி ப்ளவுஸ் தைச்சு தருகிறேன். மற்ற வேறு என்ன தைச்சு கொடுக்குறீங்கள்?
எல்லாம் எல்லா உடுப்பும் தைக்கும்.
எல்லா உடுப்பும் தைச்சு கொடுக்குறேன், எல்லா சகல விதமான உடுப்புகளும் தைச்சு கொடுக்குறேன். மற்றது முக்கியமாக ரெடிமேட் சாரி இது தைச்சு போட்டு ஒரு சும்மா இப்படி இருக்கா வந்து கொண்டு வந்து எடுத்து போட்டு இந்த இதில் முந்தானையை போட்டுட்டு அப்படியே எடுத்து இதில் ஒரு இஸ்கோச்சை ஒட்டி விட்டால் அழகான பெண் ரெடி. சரியோ? ஆனபடியால் அதுகளெல்லாம் செய்யணும். ஆனபடியால் நீங்கள் அதுகளையும் வந்து இங்கே செய்து கொள்ளலாம். நீங்கள் எடுத்துக்கொண்டு வேறு இடத்துல கொண்டு போய் தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்குது. என்ன சாரி இருக்குது, சட்டை இருக்குது, நகை இருக்குது, நட்டு இருக்குது, இந்த அலங்காரம், முக அலங்காரங்கள், அழகு அலங்காரங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். அதாவது ஃபேஷியல் செய்து தருகிறேன். அப்படி எத்தனையோ வேலைகள் செய்கிறேன். நீங்கள் வாருங்கோ, வந்து பயன்பெறுங்கோ. வந்து சரியானே? அதாவது வந்து நானும் நல்லா வந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு எடுத்து காட்ட முடியுமோ அவ்வளவுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும், காணொலியாக இருக்கும். மற்றது பயனுள்ளது என்று சொல்லிக்க பயன்பாடு என்றதின் சரியான அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேணும். எங்கள்கிட்ட சிக்கனம், சிக்கனமாக நாங்கள் எப்படி எங்களை அழகுபடுத்திக் கொள்ளலாம் என்றதை நீங்கள் முதல் கருத்தில் கொள்ள வேணும். அந்த சிக்கனத்தின் வெளிப்பாடுகளாகத்தான் இந்த காணொளி இருக்குது. மிகவும் மலிவான சாரிகள், மலிவான நகைகள், இதுகளெல்லாம் மலிவாக இருக்குது. சரியோ, நான் படியால் வாருங்கோ, வந்து கொள்வனவு செய்யுங்கோ, உங்கள் அழகை மிகவும் மேம்படுத்தி காட்டுங்கள் என்று கூறிக்கொண்டு நான் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்க வாரேன். மற்றது இந்த இதில் ஆம்பளைன்ற வேட்டி சால்விகள் அது இதுகள் அதுகள் அதுகளை வந்து அதையும் திரும்ப ஒரு நாளைக்கு வந்து படம் பிடிச்சி போடுறேன். மற்றது என்ன, இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள், அவர்களும் பயன் பயனடைவார்கள். பொருளாதாரம் முக்கியம், மலிவாக கொள்வனவு செய்யுங்க. மற்றது என்னுடைய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தால், முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனையும் ஒருக்கா தட்டி கொடுங்க. ஏனென்றால் எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். இது ஒரு பிரயோஜனமான வீடியோ இல்லை, இந்த நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்படி நிறைய பிரயோஜனமான வீடியோக்கள் உங்களுடைய வாசலில் வந்து கதவை தட்டும். நீங்கள் தட்ட வேண்டியது, அமர்த்த வேண்டிய ஒரு பெல்லை தான். நீங்கள் பெல்லை அமர்த்தினால் மற்றவர்கள் வந்து கதை என்னுடைய காணொளிகள் வந்து கதவை தட்டி திறப்பார்கள். நன்றி, வணக்கம்.